வணக்கம். நேற்று தவெக உள்ளரங்கு கூட்டம் நடந்தது. அதில் ஒரு 2000 பேர் கலந்துக்கிட்டாங்க. குழந்தைகளை கூட்டிகிட்டு வந்த தாய்மார்களை வந்து வெளியே நிற்க வச்சுட்டாங்க. நீங்கள் ஒரு பொது இடத்துல வந்து கூட்டம் போடுறது கூட்ட நெரிசலில் வந்து பாதிப்பு ஏற்படும், குழந்தைகளுக்கோ பெண்களுக்கோ பாதிப்பு ஏற்படும், சரி. ஆனால் ஒரு உள்ளரங்கில் நீங்கள் வந்து ஒரு கூட்டம் போடும்போது அந்த இடத்துல குழந்தைங்களுக்கு என்ன பாதிப்பு வரும்னு எங்களுக்கு தெரியல. அதே போல் பார்த்திங்கன்னா உங்கள் கொள்கை கோட்பாடு தேர்தல் அறிக்கையெல்லாம் சொல்லும்போது திமுகவோட காப்பி டு பேஸ்ட்டாக தான் நாங்கள் பார்க்குறோம். என்ன அவங்க வந்து டிவி, மிக்சி, கிரைண்டரு இதெல்லாம் கொடுத்தாங்க. நீங்கள் காரு, வீடு இதையெல்லாம் கொடுக்குற அப்படின்னு சொல்கிறீங்க. அவ்வளோதான், வேறு ஒன்றுமே இல்லை. நாங்கள் என்ன கேட்குறோம், காரு வீடு எல்லாம் கொடுக்குறீங்க சரி, சோத்துக்கு என்ன பண்ணுவீங்கன்னு நாங்கள் கேள்வி கேட்குறோம். அதுக்கு உங்கள்கிட்ட பதில் இருந்துச்சுன்னா நீங்கள் சொல்லுங்கள். அதே போல் பார்த்தீங்கன்னா எல்லா கட்சி 4 கட்சி வருது அப்படின்னா அதிமுக, திமுக, நாம் தமிழர் வரும்போது தவெகவும் அழைப்பு கொடுங்கன்னு சொல்லி அவங்களுக்கு எந்த ஊடகம் எடுத்து பண்ணுறாங்களோ அவங்ககிட்ட பணம் கட்டி நீங்கள் அவங்கள வாண்டடாகவே எங்காலையும் கூப்பிடுங்க, கூப்பிட்டு உட்கார வச்சு மூக்கருது பட்டுட்டு அவமானப்பட்டுட்டு போகிறது அவங்க வேலையாக இருக்குது. என்னென்னா உங்கள் கொள்கை என்னன்னு கேட்டால் கொள்கை தெரியல, கோட்பாடு என்னன்னு கேட்டால் கோட்பாடு தெரியல. பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சொல்கிறீங்க. அந்த பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும்னா அதுக்கு அர்த்தம் என்ன? ஒரு சிலது ஒரு குறிப்பிட்ட ஒரு இப்போ நாங்கள் சொல்கிறோம் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் அப்படின்னா அனைத்து உயிர்களையும் பாதுகாக்கிறோம், இந்த மண்ணை காக்கிறோம், மக்களை காக்கிறோம், மண் ஆறு மலைகளை காப்பாற்றுறோம், கடலை காப்பாற்றுறோம் அப்படின்னு சொல்லி நாங்கள் சொல்கிறோம், சரிங்களா? ஆனால் இந்த மாதிரி ஆடு மாடுகளை காப்பாற்றுறோம், புல் பூண்டு புழுக்கள் அனைத்தையும் காப்பாற்றுறோம், பறவைகளை காப்பாற்றுறோம் அப்படின்னு நாங்கள் சொல்கிறோம். அந்த மாதிரி ஏதாவது நீங்கள் ஏதாவது சொல்கிறீங்களா? ஒன்றுமே சொல்ல மாட்டேங்கிறீங்க. சும்மா ஒரே ஒரு வார்த்தை, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும், அதோடு நிறுத்திடுறீங்க உங்கள் கொள்கை கோட்பாடு. சரி. அதே போல் பார்த்தீங்கன்னா தங்கச்சி நேற்று பேசும்போது சொல்லுச்சு, கேத்ரின் எந்த ஒரு அதிகாரமும் இல்லை, ஆனால் வந்து பேசுகிறாங்க அப்படிங்கிற மாதிரி பேசுச்சு. தங்கச்சி, நான் உங்கள்கிட்ட ஒன்று சொல்கிறோம். என்ன அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி ஆட்சியில் இல்லைனாலும் அதிகாரத்தில் இல்லைனாலும் ஆட்டி படைக்கிறது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான், சரிங்களா? குளச்சல் தொகுதியில் பார்த்தீங்களா எங்கள் தங்கச்சிங்க எப்படி சிறப்பாக வேலை செஞ்சுட்டு ஒவ்வொரு பகுதியிலையும், குளச்சல் மட்டும் இல்லை எல்லா பகுதியிலையுமே வந்து டாஸ்மார்க் கடை எடுக்கணுமா உடனே தூக்கிடுவாங்க, சரிங்களா? அந்த அளவுக்கு நாங்கள் உள்ளே இறங்கி வேலை செய்கிறவங்க. ஒவ்வொரு வேலையும் சிறப்பாக நாங்கள் செஞ்சிட்ருக்கோம். 8 வழி சாலை நிறுத்தப்பட்டதுக்கு காரணம் நாம் தமிழர் கட்சி. பேனா சிலையை வைக்கக்கூடாதுன்னு சொல்லி தடை பண்ணது நாம் தமிழர் கட்சி. ஒவ்வொரு இடத்துலையும் பரந்தூர் விமானமாக செய்ய போடவே கூடாதுன்னு சொல்லி பிரச்சனை பண்ணுறது நாம் தமிழர் கட்சி. இன்ன வரைக்கும் அது கொண்டு வர முடியல. ஏன்னா எங்கள் அண்ணன் சீமான் அவர்கள் அந்த இடத்துல வலுவாக நிற்கிறாரு. அந்த மாதிரி உங்கள் தலைவர் வந்து நிற்பாரா?
அவர் என்ன சொல்கிறாரு? பரந்தூர் விமானம் போடுங்க, ஆனால் இங்கே வேண்டாம், வேறு பகுதியில் போடுங்கங்கிறாங்க. வேறு பகுதினா என்ன? அப்போ அண்ணா விஜய் அண்ணா வீட்டு மாடியில் போட்டுக்கலாமா? அதுக்கான இடம் ஏதாவது வச்சுருக்காரா? அப்படின்னா கொடுக்க சொல்லுங்கள், பண்ணுவோம். சரியா? நாம் தமிழர் கட்சியை வந்து எந்த அதிகாரமும் இல்லைன்னு நினைக்காதீங்க. 2026இல் நாம் தமிழர் கட்சிக்கு தான் அதிகாரம் வரப்போகுது. மக்கள் அனைவரும் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துவேன்னு உறுதி கொடுத்துட்ருக்காங்க. ஒவ்வொரு இடத்துலையும் மாற்றா அரசியல் மாற்றா நிற்கிறது நாம் தமிழர் கட்சி மட்டும்தான் அப்படிங்கிறத எல்லா மக்களும் பதிவு பண்ணுறாங்க. சில தற்குறிகள், இந்த அணில் குஞ்சுகள் தான் வந்து ஒரு 4-5 ஒரு 10 பேர் பேசுகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அதில் ஒரு 3 பேர் வந்து அணில் குஞ்சு பேசுது அப்படின்னா மீதி 7 பேர் பேசுகிறத காட்டுறதில்ல. காரணம் என்னன்னா நீங்கள் பணம் கொடுத்து வச்சுருக்கீங்க, அவ்வளோதான். சரியா? இந்த தற்குறி கூட்டம் தான் சொல்லுது. எடுத்துக்காட்டு ஒன்று என்னன்னா, ஒரு காலேஜில் ஒரு 4-5 பசங்க வந்து மைக்கு முன்னாடி முழக்க வச்சிட்ருக்காங்க. என்ன அப்படின்னா, சீமான் ஒழிக, தவெக வாழ்க, உதயநிதி வாழ்க. இது எப்படி? இந்த லட்சணத்தில் தான் உங்கள் கட்சியில் இருக்கிறவங்க இருக்கிறாங்க. அதனால் நீங்கள் தெளிவாக உங்கள் கொள்கை கோட்பாடு என்ன அப்படிங்கிறத தயவு செய்து பேசுங்க. இந்த A4 ஷீட்டை வச்சு பேசிகிட்டு இருக்கிறீங்க. இன்னும் நிறையா எழுதிட்டு வந்து அதை சுருக்கெழுத்தம் பண்ணி இதது பேசணும் இதது பேசக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக பண்ணி பேசுங்க. சரிங்களா? இது வந்து ரொம்ப கேவலமாக இருக்குது. எங்களுக்கெல்லாம் டிவைட்லலாம் ஒரு முன்னாடியெல்லாம் பார்க்கும்போது ஆக்கப்பூர்வமாக கருத்தியல் வரும்போது, ஓ இப்படியெல்லாம் இருக்குது, இந்த மாதிரிலாம் செயல்படுத்தியிருக்காங்க, இந்த மாதிரி தான் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் தெரியும். ஆனால் நீங்கள் வந்து ஒரு காமெடி பீஸாக வந்து உட்காந்துட்டு எல்லாரும் திமுக திமுக நாம் தமிழர்லாம் ஆக்கப்பூர்வமாக செஞ்சது செய்யாது செய்ய போகிறது எல்லாத்தையும் பேசுவாங்க. ஆனால் நீங்கள் எதுவுமே பேசாமல் மூக்கறுக்கப்பட்டு போகிறதுக்கு தயவுசெய்து நீங்கள் ஆக்கப்பூர்வமாக செஞ்சுட்டு அதை வந்து நீங்கள் டிவைடில் பேசுங்க அப்படிங்கிறத கேட்டுக்கிறேன். நன்றி.